இந்த கரண்டால மட்டும்தான் அவர் தூக்க மாட்டேங்கினார். ரெண்டு வாட்டி மாட்டிக்கினாரு. நான் காப்பாத்திட்டேன் எங்க அப்பாவை. மேலெல்லாம் ஏறிக்கினேன். எங்க வீட்டு வாசல்ல ஃபர்ஸ்ட் போட்டுக்கினாரு.
நான் என்ன பண்ணுவேன், ஒன்றரை லட்சமா கட்டினாதான் எனக்கு மீட்டரே போடுன்றாங்க. எனக்கு வேற வழி தெரியல. எனக்கு கரண்ட் இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் செத்துட்டார், உள்ளே இருக்க முடியல எங்களால், இருட்டாக இருக்குது, பயமாக இருக்குது. தூக்க மாட்டேனாரா உள்ளே ஒண்டியா இருக்க முடியல எங்களால். எங்களுக்கு பயமாக இருக்குது, உள்ளதான் தூக்க மாட்டேன் செத்துட்டாரா, உள்ளே வரவே எங்களுக்கு பயமாக இருக்குது சார். கரண்ட் இல்லாத இங்கே தான் தூக்க மாட்டேனாரா, பயமாக இருக்குது உள்ளே வர்றதுக்கு. கம்பியில் மாட்டிக்கிட்டாரு. அந்த ஃபேனில் தான் நான் பார்த்தேன். நான் இப்போ இந்த இருட்டில் எப்படி சார் பிள்ளைங்க உள்ளே வரோம் நைட்டில்? யாரும் இல்லை என் கூட, என் பிள்ளைங்க கூட, என் பிள்ளைங்க கூட இல்லை. ஸ்கூல் காலேஜ் ஸ்கூலுக்கு போயிட்டா அவன் ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு. இந்த கரண்டால தான் என் வீட்டுக்காரர் இப்படி பண்ணாரு, இல்லை பண்ண மாட்டாரு. இந்த கரண்டால தான் என் வீட்டுக்காரர் பண்ணிட்டாரு. எங்க கூட எதுவுமே கேட்காத போயிட்டாரு.
ரெண்டாவது வாட்டி எங்க அம்மா போடையில மாட்டி ஏறி நின்ட்டார். நான் தான் பார்த்துட்டு நைட்டு ரெண்டு மணிக்கு போனோம். இந்த வெள்ளிக்கிழமை அமாவாசை அன்னைக்கு நைட்டு அப்படி பண்ணிட்டாரு. இல்லை நான் செத்துட்டேனா நீ என் சாவுக்கு டான்ஸ் ஆடுவியான்னு கேட்டுக்கிறாரு. நேற்று சொல்லிட்டு அழுகுறாங்க எங்க அப்பா சாவுல.
நான் என்ன பண்ணுவேன், ஒன்றரை லட்சமா கட்டினாதான் எனக்கு மீட்டரே போடுன்றாங்க. எனக்கு வேற வழி தெரியல. எனக்கு எனக்கு ஏதாச்சும் கவர்மெண்ட்ல தான் எனக்கு உதவி சொன்னேன். எனக்கு மூணு பிள்ளைங்கள வச்சுன்னு என்னால் முடியல. எனக்கு ஒன்றரை லட்சம் கட்டினா தான் எனக்கு மீட்டரே போடுன்னு சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாரு? எனக்கு எனக்கு புரியல சார். எனக்கு தயவு செஞ்சு சொல்கிறேன், எனக்கு ஏதாச்சும் ஒரு வழி நடத்துங்க. ஆனால் வீடியோ காலில் நேற்று வந்தாங்க, யாருமே ஒரு ஸ்டெப்பு எடுக்கல, போட்டாங்க. கரண்ட் இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் செத்துட்டார், உள்ளே இருக்க முடியல எங்களால், இருட்டாக இருக்குது, பயமாக இருக்குது. தூக்க மாட்டேனாரா உள்ளே ஒண்டியாக இருக்க முடியல எங்களால். ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் நாலே முக்கால் இருக்கும் எங்களுக்கு. நாலரைக்கு தான் வீட்டுக்கே வந்தார். உக்காஞ்சாரு, சாப்பிடுன்னா வேணான்னாரு. கதவு சாத்தினாரு. ஏன் கதவு சாத்துறேன்னு துணி காய வச்சிருந்தேன். படுக்க எப்பவுமே கதவு சாத்திட்டா படுப்பார் அவர். கதவு சாத்தினாரு. சரி கதவு சாத்துறேன் நம்ம துணி காய வச்சுன்னு இருந்தேன். என்ன பண்ணுறாரு, கதவு தாப்பால் போட்டுக்கிறாரு. என்ன சத்தம் கேட்கலன்னு போட கதவு தர தரனா தரகலை. உடனே எங்கள் போய் எங்கள் மாமி வீட்டில் தாட்டு கதவு த நான் தான் காலால் உடச்சி தட்டினேன். அந்த பிளாஸ்டிக் அது வரைக்கும் உடஞ்சிச்சு. பார்த்தா தொங்குறாரு. நான் தான் கட் பண்ணி அறுத்தேன் எங்கள் வீட்டுக்காரரை. நான் தான் கட் பண்ணி அறுத்தேன் கைத்துக்கிட்டு. யாரும் இல்லை என் கூட, என் பிள்ளைங்க கூட. என் பிள்ளைங்க கூட இல்லை. ஸ்கூல் காலேஜ் ஸ்கூலுக்கு போயிட்டா அவள் ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு. இவன் அப்போ தான் ஒன்றரைக்கு தான் போனாக்கா வேலைக்கு. என் பையனா விளையாட போயிட்டான். நான் ஒன்றே இருப்பேன். என் வீட்டுக்காரனை விட்டுட்டேன் நான். இந்த கரண்டால தான் என் வீட்டுக்காரர் இப்படி பண்ணாரு, இல்லை பண்ண மாட்டாரு. இந்த கரண்டால தான் என் வீட்டுக்காரர் பண்ணிட்டாரு. அவங்க வரல, ஏன் இவ்வளோ நாள் விட்டாங்க? முதலே வந்திருந்தேன்னா ஸ்டெப் ஏற்று என்ன பண்ணியிருப்பேன்னு எனக்கு சொல்லலையே. எனக்கு மொத்தமாக போன மாதம் வந்து தான் திருட்டு கனெக்ஷன் கொஞ்சம் கொடுத்துருந்தாரு அவர். வயிறு இப்படி இருட்டாது, திருட்டு கனெக்ஷன் கொடுத்துருவோம், வெப்பாரி போட்டு உள்ளே தள்ளிட சொல்ல எங்கள் கூட ஒரு பயம் வந்துச்சு. பயம் வந்து எங்கே நம்மளை என்கொயரி போட்டுரு இது உள்ளே உட்கார வச்சுட்டு போகிறாங்கன்னு பயந்து நான் அவர் அந்த மாதிரி பண்ணிட்டார் அவர்.
எல்லாம் சொன்னாராமா இதெல்லாம் பயம்னு?
பயம் இருக்குது எனக்கு. உள்ள தள்ளி உட்கார வச்சிருன்றாங்களே அப்படின்னு பயந்துன்னு தாங்க இருந்தார் எங்கள் வீட்டுக்காரு.
ம், ம்.
எவ்வளோ பயந்தார் என்னாண்ட. எதுக்குமே எங்கள் வீட்டுக்காரர் துணிஞ்சு செய்வார், துணிச்சலாக இருப்பார், தைரியமா. அப்படியே கொண்டு ஒரு எங்கள் வீட்டுக்காரர் நம்ம ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் உட்காரல. எங்க கூட எதுவுமே கேட்காத போயிட்டாரு. நீங்கள் வீடு எடுத்து எனக்கு ஒரு ஸ்டெப்பும் வரல. எனக்கு எந்த ஸ்டெப்பெல்லாம் உட்காந்துட்டு வச்சு இருட்டில் உட்காந்து ரெண்டு வீடு, மூணு பிள்ளைங்க, ரெண்டு பிள்ளைங்க, ஒரு பையன், லாஸ்ட்டு பையன்.
மூணு பசங்களாமா? ம்.
இருட்டாக இருக்குது வீடு. உள்ளே தூக்க மாட்டேனார, ஒண்டியாக உட்காந்துக்கிறோம் நாங்கள். வீடு இருட்டாகுது, கரண்ட்டே இல்லை. என்ன பண்ணுறது சார்? எனக்கு ஒன்றும் புரியல.
என்ன வேலை செய்யறாருமா?
எனக்கு ஆட்டோ ஓட்டியிருந்தார், இப்போ வீட்டில் தான் இருக்க, வேலைக்கு போகல அவர்.
ம், ம், ம்.
வேலைக்கு போகாத வீட்டில் தான் இருக்கிறாரு அவர்.
இந்த நடுவுல ஏதோ ஒரு அமௌண்ட் கொடுத்தேன்னு சொன்னீங்களே இபி காரங்களுக்கு, அது எவ்வளவு அமௌண்ட்?
அது கொடுத்தாரு, தொண்ணூறாயிரம் ஒரு லட்ச ரூபா கிட்ட கொண்டு போய் கொடுத்தாரு. அது எந்த ஏன்னு தெரில. ஆனால் முப்பதாயிரம் தான் எங்கள் வீட்டுக்காரர் வாங்கின்னு வந்து கொடுத்தாரு என்னாண்ட. மீதி காசு தரல, அவன் கட்டாத விட்டாங்க, பில்லு இல்லை.
ம்.
நான் திட்டிக்கின்னு இருந்தா கொடுத்தியே பில்லு வாங்க மாட்டியா, என்னையும் இட்டுன்னு போக மாட்டியே, எல்லாம் உன் இஷ்டத்துக்கு செஞ்சு காசை ஏமாத்துற. வட்டிக்கு வாங்கி கொடுத்தேன், சொந்தக்காரர்கிட்டலாம் நகை வாங்கி வச்சு அந்த காசு குடுத்து அமிச்சேன். எதுக்குமே பதில் இல்லை எங்களுக்கு. கேட்டால் என்னண்டா தரல, உண்டாண்டா தரலன்ட்டாங்க ஆஃபீஸில். சரி விட்டுட்டோம், யாரை போய் கேட்குறது? முப்பதாயிரம் தான் கொடுத்தாங்க எனக்கு. முப்பதாயிரம் தான் எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்தார். எனக்கு ஒன்றும் புரியல சார். எனக்கு என் பிள்ளைங்க இன்னும் என் பொண்ணுக்கு ஃபீஸ் கட்டல, காலேஜ் ஃபீஸ் இன்னும் நான் கட்ட முடியல.
ஒண்டி ஆளா நீங்க கஷ்டப்படுறீங்க.
முடிய போகுது அவருக்கு மூணாவது வருஷம். எனக்கு வீடியோ எடுக்கிறது பெருசு இல்லை, எனக்கு ஏதாச்சும் ஒரு வழி நடத்தணும். எனக்கு எனக்கெல்லாம் முடியல சார்.
இந்த இபி விஷயம்னால இது இவ்வளவு பெருசாகி
ஈபியால் தான் எங்கள் வீட்டுக்காரர் இறந்தாரு. உள்ளே தூக்கி ரிமாண்ட் பண்ணுற சொல்லுவோம் அவருக்கு அந்த பையனை அவர் பேரில் இருக்குது கரண்ட்டுனால அவர் பயந்துட்டார். அவர் வேறு வழி இல்லை எனக்கு இதுதான்.
இது உங்க தப்பு மட்டும் இல்லையேம்மா, அவங்க மாசமானா ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி வந்து ரீடிங் எடுக்கணும்ல.
அவங்க ரெண்டு மாதத்துக்கு ஒரு தாட்டி வந்து நான் எப்பயோ கொ கட்டியிருப்பேன் சார். கம்மியாக இருக்கும்போது மூணு வருஷம் பொறுத்து வரவே இல்லை. அவங்க வந்து அதுக்கப்புறம் வந்து போன மாதம் தான் வந்து இவ்வளோ பிரச்சனை ஆஃபீஸருக்கு வந்தாங்க. இது வந்து பெரிய ஆஃபீஸரை வந்துட்டாங்க, எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் கட்டி தான் ஆகணுன்றாங்க ஆஃபீஸர்.
நீங்க கேட்டீங்களா, நீங்க ஏன் ரெண்டு மாசமா வரல? நீங்க ரெண்டு இந்த ரெண்டு வருஷத்துல நீங்க மாசம் மாசம் வந்திருக்கணும்ல.
நான் கேட்கலையே. எங்கள் வீட்டுக்காரர் எதுவும் பேசாத, கரண்ட்டு கட்டணும்போ கம்முன்னு இரு, எதனா பேச போகிறாங்கன்னு எங்கள் வீட்டுக்காரர் வாயாட்டிட்டு நான் கட்டிட்டு கேட்கலான்னு இருந்தேன். பணம் கட்டிட்டு கேட்கலான்னா என்னால் எங்கே நான் நானே விட்டுட்டேன் சார்.
நீங்களே எதுவும் முயற்சி பண்ணீங்க?
எங்கள் வீட்டுக்காரர் கட்டுவார் கட்டுவார், நான் அவர் விட்டேன் சார். சுத்தமாக கட்டாதே விட்டுக்கிறாரு. எனக்கு வாடகை இல்லை, வீடு லீஸுக்கு தான் விட்டுக்கிறாரு. வாடகை வந்தால் நான் கட்டிட்டு இருப்பேன். நான் எதுவுமே இல்லை, வருமானம் இல்லாத நான் விட்டேன் சார்.
ம், ம். இந்த பில் எல்லாம் இருக்கு இல்லையா?
நான் இல்லைங்க சார், இந்த பேப்பர் தான் கொடுத்தாங்க சார். என்னாண்ட நானும் எங்கள் வீட்டுக்காரர் பேசுனதுக்கு ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்தாதான் நாங்கள் மீட்ரு கொண்டாந்து போடுவோன்னு சொன்னாங்க.
ம்.
அது என்ன கம்மி பண்ணுங்க சார்னா கம்மி பண்ண முடியாது. இந்த இன்ட்ரெஸ்ட் மட்டும் ரெண்டு தவையாக கட்டணும் இது மீதி ஒன்றரை லட்சம் கட்டினா தான் நான் கொடு போடு எடுத்துன்னு வந்தேன்னாங்க.
இது எவ்வளோ? ரெண்டு லட்சத்தி பத்தாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி.
இவ்வளோ போடணும், இவ்வளோ தான் கொடு கொடு சொல்லியிருக்காங்க சார். அதுக்கு எனக்கு முதலமைச்சர் தான் எனக்கு ஏதாச்சும் ஒரு வழி நடத்தி எனக்கு என் வீட்டுக்கு ஒரு நல்ல வெளிச்சத்தை கொடுக்கணும் சார். எனக்கு என் மூணு பிள்ளைங்கள வச்சுன்னு என்னால் முடியல. நான் செய்யறதுக்கு லெதர் கம்பெனியில் தான் வேலை செய்கிறேன். எனக்கு எந்த வருமானமே இல்லை. எனக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல வழி நடத்தணும். எனக்கு முதலமைச்சருக்கு தான் எனக்கு உதவி பண்ணணும். எனக்கு உள்ளே பாருங்க சார், ரொம்ப இருட்டாக இருக்கா, எங்களுக்கு பயமாக இருக்குது. இது உள்ளே தான் தூக்கு மாட்டி செத்துட்டாரா, உள்ளே வரவே எங்களுக்கு பயமாக இருக்குது சார். கரண்ட் இல்லாத இவ்வளோ இருட்டில் குழந்தைங்கள வச்சுன்னு வயசு பொண்ணுங்களை வச்சு எப்படி சார் இருக்கிறது? நான் மிளகு வச்சு ஏற்றி நிற்கிறேன். நான் ஏதாச்சும் எனக்கு இந்த கரண்ட்டுக்கு எனக்கு வழி நடத்தினா நல்லாயிருக்கும் சார். எனக்கு தூக்கு மாட்டினாரா, இங்கே தான் தூக்கு மாட்டினாரா, பயமாக இருக்குது உள்ளே வர்றதுக்கு. ஆ அந்த வழுக்கு இந்த இதில் க கம்பியில் மாட்டிக்கிட்டாரு. அந்த ஃபேனில் தான் நான் பார்த்தேன். நான் இந்த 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 எக்ஸ்ரே ஃபேனில் தான் நான் பார்த்தேன்னு. இப்போ இந்த இருட்டில் எப்படி சார் பிள்ளைங்க உள்ளே வரோம் நைட்டில், பயமாக இருக்குது எங்களுக்கு.
ப ரெண்டு லட்சத்தி பத்தாயிரத்தி ஐநூத்தி சில்லற இருந்திருக்கும். அது கட்டியே ஆகணும்னு சொல்ட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, போன வாரம் இந்த இந்த வாரம் இல்லாம போன வாரம் யாரோ மூணு பேர் எங்க வீட்டு வாசல்ல வந்திருக்காங்க. எங்க அப்பா கிட்ட பேசியிருக்காங்க. இந்த மாரி நீ கட்டி தான் ஆகணும். ஒரு வாரம் தான் உனக்கு டைமு. இனிமேல் டைம்லாம் குடுக்க முடியாது. திருட்டு காசு எனக்கு குடுக்குறேன்ட்டு இந்த மாரி போலீஸ் ரெண்டு பேர் யாரோ வந்தாங்க பைக்ல. வந்து இந்த மாரி மிரட்டுனாங்க. இந்த மாரி நாங்க ரிமாண்ட் பண்றோம் உன்ன அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு போயிட்டுருக்காங்க. அது எங்க அப்பா நைட்டு சொல்லிட்டு அழுதாரு எங்ககிட்ட. என்னன்னா எங்க அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்க ஒரு மாசமா எங்க அப்பாவ பார்த்துன்னு இருந்தேன். நான் தான் பார்த்துன்னு இருந்தேன். எங்க வீட்ல எல்லாரும் தூங்கிடுவாங்க. இந்த மாரி இவரு எப் இந்த மாரி குடிச்சிட்டு வந்து அவ்வளோ கூட குடிக்க மாட்டாரு. லைட்டா தான் குடிச்சுன்னு இருந்தாரு இப்ப கொஞ்சம். இந்த மாரி டார்ச்சர் பண்றாங்க. நான் இவ்வளோ கடன் வாங்குறேனே, என்னால முடியாது. ஏற்கனவே நிறைய கடன். இந்த வீடுலாம் லீஸ்க்கு வாங்கி தான் நாங்க கட்டினோம். அந்த காசு தான். கடனும் நாங்க கொடுக்கல. அதனால இந்த கரண்ட்டும் கட்டாம விட்டுட்டாங்க கொஞ்சம். அவர் வேலைக்கு போகாம வீட்லயே இருந்துட்டாரு. அவருக்கு இன்னும் வயசு கூட ஆகல. எந்த நோய் நொடியுமே இல்ல. நான் ஒண்ணு, என் தங்கச்சி, என் தம்பி தான். எங்க அம்மானா எங்க அம்மானா அவ்வளோ பிடிக்கும். எங்க அப்பா எங்க அப்பா எங்க அம்மா விட்டு எப்பவுமே போக மாட்டாரு. அவர் பர்ஸ்ல கூட அவர் ஃபோட்டோ வச்சுன்னு இருப்பாரு. இந்த கரண்டால மட்டும்தான் அவர் தூக்க மாட்டேங்கினார். ரெண்டு வாட்டி மாட்டிக்கினாரு. நான் காப்பாத்திட்டேன் எங்க அப்பாவை. மேலெல்லாம் ஏறிக்கினாரு. எங்க வீட்டு வாசல்ல ஃபர்ஸ்ட் போட்டுக்கினாரு. அதுக்கு முன்னாடி உள்ள ஒயர்ல தண்டாரு. அவங்க மாமா பையன் கூட்டின்னு வந்து கதவு உடைச்சி அந்த ஒயரை எரிச்சு போட்டோம். ரெண்டாவது வாட்டி எங்க அம்மா போடல மாட்டி ஏறி நின்னுட்டாரு. நான் தான் பார்த்துட்டு நைட்டு ரெண்டு மணிக்கு போனோம். இந்த வெள்ளிக்கிழமை அமாவாசை அன்னைக்கு நைட்டு அப்படி பண்ணிட்டாரு. நான் நாங்க தான் அதை அவுத்து அப்புறம் நாங்க எங்க அப்பா ஏறத்துக்குள்ள நான் பார்த்துட்டேன். மேலே ஏறி நின்னுட்டாரு. அன்னைக்கு க கழுத்துல போறாரு. நான் பார்த்துட்டேன். கதவுலாம் திறந்து பார்த்துட்டேன். நான் தூங்காம தான் இருந்தேன். இதனாலேயே நான் காலேஜ் கூட போகல. நான் போகல. நான் எங்க அப்பாவை பார்த்துன்னு இருந்தேன். எனக்கு தெரியும் எங்க அப்பா. எங்க அப்பா என்ன என்கிட்ட சொன்னாரு, இந்த மாதிரி கரண்டால என்னால முடியலம்மா, ஒரு மாசமா வீட்டுக்கு வரலையே எங்க அப்பா. நைட்டு மட்டும்தான் அவரு. நீங்க கூட கேட்டு பாருங்க, அங்க ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கும், இங்க இங்க இருக்கும். நான் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் இங்க அங்கதான் நின்னுன்னு இருப்பாரு. நான் நான் வந்து பார்ட் டைம் வேலைக்கு போறேன், துணி கடையில வேலை செய்யறேன் பாண்டி பஜார்ல.
வந்தோடனே நான் வீட்டில் வந்து பார்ப்பேன் எங்கள் அப்பா இருக்காரான்னு. மத்தியானம்லாம் சாப்பிட மாட்டார். நான் தான் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிருமான்னு சொல்லுவார். நான் வச்சுட்டு தான் போவேன். கரண்ட்டும் இருக்காது. அவர் இங்கே நான் பத்து மணிக்கு வேலையிலேருந்து வரேன்னா எனக்கு இங்கே தான் நின்றுன்னு இருப்பார். என்னை கூட்டின்னு வரதுக்கு அங்கேயே நின்றுன்னு இருப்பேன். நைட்டு வரேன்னு ஒன் டே. அப்போ தான் நைட்டு பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு தான் வருவார். வந்து கூட சாப்பிட்றது இல்லையே ஒரு மாதம். எங்கள் அப்பா அப் எங்கள் அப்பா நான் காலைல சாப்பிட மாட்டார், நைட்டு மத்தியானம் தான் சாப்பிடுவார். அவர் சாப்பிட்றது எனக்கு தெரியும். ஃபர்ஸ்ட்லாம் நல்லாவே சாப்பிடுவார் எங்கள் அப்பா. இப்போ கொஞ்ச நாளாக சாப்பிட்றதே இல்லை. இந்த ப்ரெஷராலேயே இந்த மாதிரி என்னை பிடிச்சின்னு போயிடுவாங்க சொல்கிறாங்கம்மா. என் மேலே தப்பு இல்லையே, நான் இந்த தப்பு கேஸ் கூட வாங்கினது இல்லையே இது வரைக்கும். இந்த மாதிரி ரிமாண்ட் பண்ணுறோன்னு சொன்னோடனே பயந்துட்டார், ரொம்ப பெசராயிட்டார். நான் ரெண்டு முறை நைட்டெல்லாம் இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணினே இருப்பார். எங்கள் அம்மா போட எடுத்து எடுத்து வச்சுருந்தார். நான் பார்த்தேன்னு கைட்டின்னு இருந்தேன். ரெண்டு வாட்டி காப்பாற்றிட்டோம்.
அவர் இந்த மாதிரி தூக்கு மாட்டிக்க சொல்ல நீங்க இல்லையாம்மா?
அதான் ஞாயிற்றுக்கிழமை நான் ஒரு மணி நான் எப்பவுமே காலைல போயிடுவேன். ஃபுல் டே போக சொல்லுவாங்க. அன்றைக்கி நான் நின்றுன்னு தான் அங்கே வேலை செய்யணும் நான். சரி அன்றைக்கி நான் ரெண்டு நாளாக எங்கள் அப்பா எப்பவுமே அப்படிக்கா தலை வச்சுன்னு படுப்பார். ரெண்டு நாளாக என் மூஞ்சி பார்க்குற மாதிரி தான் படுத்துன்னு இருந்தார். நானும் கண்ணு மூச்சு மூச்சு பார்த்துன்னு நைட்டெல்லாம் நான் தூங்கலை. முந்தா நேற்று கூட சனிக்கிழமை நைட்டு கூட ரெண்டு மணிக்கு டொமால் சவுண்டு கேட்டோன்னே ஐயோ ஏதோ பண்ணிக்கினாரேன்ட்டு நான் கதவு திறந்து பார்த்தேன். வெளில தான் படுத்துன்னு இருந்தார். பார்த்தா ஸ்பீக்கர் பாக்ஸ் ஒஞ்சிச்சுன்னு அதை உட்காந்து பண்ணின்னு இருந்தார். நைட் நான் தூங்காமல் பார்த்தேன். எங்கள் அப்பாவுக்கு ஏதோ ஆயிடுச்சு ரெண்டு மணிக்குன்ட்டு பார்த்தேன். இல்லை ஸ்பீக்கர் பாக்ஸ் உழுந்துருச்சுன்ட்டு அதை ரெடி பண்ணின்னு இருந்தார். நான் அப்போல்லாம் பார்த்துருந்தேன். அந்த ஞாயிற்றுக்கிழமை கூட எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. நான் போகல வேலைக்கு. எங்கள் மேம் ஒரு மணிக்கு ஃபோன் பண்ணாங்க. அப்போ தான் அவரும் ஏந்தார், நானும் அப்போ தான் எழுந்தேன். ரெண்டு பேரும் ஒன்றா தான் தூங்கணும். எங்கள் அப்பா ஏந்த நல்லா தான் குளிச்சுட்டு நல்லா தான் எங்கள் அம்மாகிட்ட டீ வாங்கி குடிச்சிட்டு போனார். இப்படிக்கா ரோட்டுக்கா போயிட்டு அங்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க அவங்க ஃப்ரெண்டுங்கிட்டலாம், நான் செத்துட்டேனா நீ என் சாவுக்கு டான்ஸ் ஆடுவியான்னு கேட்டுக்கிறாரு. நேற்று சொல்லிட்டு அழுகுறாங்க எங்கள் அப்பா சாவுல. எங்களுக்கு எப்படின்னா அந்த கவர்மெண்ட் பார்த்து தான் எங்களுக்கு எப்படின்னா கட்டும் கட்டுறதுக்கு உதவி பண்ணணும். தளபதி பண்ணி சிஎம் சார் தான் எப்படின்னா எங்களுக்கு உதவி பண்ணணும். எங்கள் அம்மால முடியாது, நாங்களும் ஸ்கூல் படிக்கிறோம், எதுவுமே பண்ண முடியாது. எப்படின்னா பார்த்து நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும்.